ஹலோ மக்களே வணக்கம், welcome back to the channel. இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா தைப்பட்டம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் வந்து நம்ம வந்து தாண்டி வந்துட்டோம். ஸோ இது வந்துட்டு பிரம்ம கமலம். இது வந்து கட்டிங் மூலியமாகவே வந்து நம்ம தாராளமாக வளர்க்கலாம். அந்த மாதிரி கட்டிங் மூலியமாக வச்ச செடி தான் இப்போ வந்துட்டு ரொம்ப நல்லாவே வந்து வளர்ந்துருக்குங்க. ஸோ இந்த பிரம்ம கமலத்தை பொறுத்தளவில் நமக்கு வந்து ஜூன் ஜூலை டைமில் வந்துட்டு பூக்கள் வர ஆரம்பிக்கும். இப்போ ரீபாட் பண்ணி வச்சாலுமே சரியாக இருக்குங்க. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கனகாம்பரம், மல்லிப்பூ இது எல்லாமே வந்துட்டு அதுக்கு தேவையான உரங்கள் கொடுக்கறதுக்கு, ப்ரூனிங் பண்ணுறதுக்கெலாம் வந்து இதுதான் சரியான நேரம். ஸோ இந்த கனகாம்பரம் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்துட்டு வெயிலில் வச்சா சூப்பராக பூக்குது. கொஞ்சமாக ஷேடில் எடுத்து வைக்கிறோம் அப்படின்னு வைங்களேன், இந்த மாதிரி டல் ஆயிடுது. ஸோ இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த வெயில் காலம் வந்துருச்சு இல்லையா, இனி வந்துட்டு நிறைய பூக்கள் வைக்கும் இது. ஸோ இந்த மண்ணை எல்லாமே கொஞ்சம் கிளறி விட்டுட்டு இதுக்கு வந்து இயற்கை உரம் வந்து நம்ம கொடுக்க போகிறோங்க. ஸோ இதுக்கு இயற்கை உரம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மண்புழு உரமாக இருக்கலாம், இல்லைன்னா தொழு உரம், மாட்டு எரு, ஆட்டு எரு, இந்த மாதிரியான தொழு உரங்கள் வந்து நம்ம தாராளமாக கொடுக்கலாம். நான் இன்னைக்கு பார்த்துட்டிங்கன்னா போன் மீல் வந்து கொடுக்க போகிறேன். ஸோ இந்த போன் மீலில் வந்துட்டு கொஞ்சமாக இலைத்தலைகள் குப்பைகளையும் வந்து எடுத்து வச்சிருக்கேன். கூடவே வந்து போன் மீலுமே வந்து கொடுக்க போகிறேங்க. ஸோ இந்த போன் மீல் வந்து எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னா, நல்லா வந்து பூக்கள் வைக்கும் நமக்கு. ஸோ ரோஸுக்கெல்லாம் வந்துட்டு அந்த பூக்கள் வைக்கக்கூடிய தன்மை வர்றதுக்கு, அதாவது அந்த பூக்களை வந்துட்டு நம்ம ஒருத்தவங்க வந்து ஸ்டிமுலேட் பண்ணணும். அந்த பூக்கள் மொட்டுக்கள் வைக்குது அப்படிங்கும்போது அந்த ஸ்டிமுலேஷன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த போன் மீல் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ இதை வந்துட்டு நல்லா மேலே மண்ணில் வந்து தூவி விட்டுட்டு மறுபடியும் நல்லா கிளறி விட்டோம் அப்படின்னா அவ்வளோதாங்க, ஆல் செட். ஒரு பத்து பதினஞ்சு நாளில் வந்துட்டு மறுபடியும் நல்லா துளிர்கள் வச்சு நல்லா வந்து பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடும். உங்ககிட்ட இந்த மாதிரியான கனகாம்பரம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் இதை பண்ணிடுங்க. இது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் நம்ம வந்துட்டு தக்காளியும் பீன்ஸும் இந்த மாதிரி நாற்று மாற்றி வச்சோம் இல்லையா. ஸோ நம்ம வச்ச நாற்று செத்து போச்சு. அதுக்கப்புறமா அது கூட வந்துட்டு வேறு ஏதோ விதைகள் விழுந்து அது வந்து சூப்பராக வளர்ந்துட்டு இருக்குங்க. இதில் வந்துட்டு நம்ம தக்காளி வச்சோம், கூட வந்து வெள்ளரி மாதிரி தெரியுது. ஸோ இந்த பக்கமும் வந்து வெள்ளரி வந்து பிஞ்சுகள் போட ஆரம்பிச்சிருச்சு இந்த வெள்ளரியும். இனி வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தக்காளியும் வந்துட்டு நல்லா வளர்ந்துருக்கு நாற்று மாற்றி வைக்கிற அளவுக்கு. ஸோ அதையும் வந்து இன்றைக்கி நான் மாற்றி வைக்க போகிறேன். யூஸ்வலாக பண்ண என்னென்னா இந்த வெயிலில் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. நமக்கு வந்து டைம் இல்லை, வேறு டைம் வேறு வழி இல்லை அப்படிங்கும்போது நம்ம வந்து கண்டிப்பாக இந்த வெயில் காலத்தில் காலையில் நமக்கு டைம் கிடைக்கும் போது நம்ம மாற்றி வைக்கிற மாதிரி இருக்கும். இன்கேஸ் நீங்கள் வந்து வெயிலுக்கு முன்னாடி மாற்றி வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து ஒரு ஷேடட் ஏரியாவில் வந்து வைங்க. ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஒரு ஒரு வாரம் கிட்ட வந்து அது எல்லாமே கொஞ்சம் செட் ஆகி நல்லா வேர் பிடிச்சி வளர ஆரம்பிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து நார்மலாக வெயிலில் வந்து மாற்றி வச்சுக்கலாங்க. ஸோ இந்த செட்டு இருக்கக்கூடிய எல்லா பேக்குமே நம்ம இந்த மாதிரி காலையில் நமக்கு டைம் கிடைக்கும் போது மாற்றி வச்ச நாற்றுக்கள் தான். ஸோ கத்தரி, வெண்டைக்காய், அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பூசணிக்காய், இந்த மாதிரியான செடி வகைகள் எல்லாமே அங்கே இருக்குது. அப்புறமா வந்து இன்றைக்கி வந்து விதைகள் வந்து சேகரிக்க போகிறோங்க. ஸோ இது வந்து செரி டொமேட்டோ. நிறைய பேர் வந்து என்கிட்ட இந்த விதைகள் கேட்டுட்டு இருந்தீங்க. இந்த செடி வந்து காஞ்சி போச்சு அப்படிங்கிறனால ஸோ அதை அதோட செடியோட பழங்கள் எல்லாமே அப்படியே வாடின மாதிரி இருக்குங்க. ஸோ இந்த பழங்கள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து சீடு எடுத்து வச்சுக்கலாம். இது இல்லாமல் நமக்கு ரெண்டு மூணு செடிகள் இதில் இருக்குது. அதுலேயும் வந்துட்டு ஓரளவுக்கு பழம் வந்து பழுத்துட்டு இருக்கனால இந்த பழங்கள் அப்படியே எல்லாத்தையுமே பறிச்சுட்டு நம்ம வந்து செடியுமே வந்து பிடுங்கி போட்டுற போகிறோம். ஸோ இந்த விதைகள் மூலிமா நம்ம வந்து இன்னொரு செடியுமே வந்து தாராளமாக உருவாக்கிக்கலாங்க. இதற்கான விதைகள் வந்து உங்களுக்கு வேணும் அப்படிங்கும்போது கண்டிப்பாக whatsap பண்ணுங்கள். ஸோ அதை இருக்கக்கூடிய கொஞ்சம் விதைகளை வந்துட்டு நான் எந்த அளவுக்கு ஷேர் பண்ண முடியுமோ அதை நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அடுத்ததாக நான் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு வளர்த்த குடம் தக்காளி, பேர் டொமேட்டோ. ஸோ வந்து பழங்கள் வந்து பழுக்க ஆரம்பிச்சிச்சு. இது வந்து ரெண்டாவது செட்டு வந்து நம்ம அறுவடை பண்ணுறோம். ஸோ இதில் வந்துட்டு ஒரு பக்கம் நல்லா பழுத்திருக்கு, இன்னொரு காய் வந்துட்டு லைட்டாக வந்து பழுத்திருக்கு. ஸோ நல்லா பழுத்த பழங்களை மட்டும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த பழங்களுமே பார்த்திங்கன்னா நான் வந்து விதைக்கு தான் விட போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு விதைகளை சேகரித்து வச்சுட்டு அதுக்கப்புறமா ஈல்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு. இந்த இன்னொரு செடியில் இருந்துச்சுல அந்த பழங்களுமே வந்து பறிச்சாச்சுங்க. ஸோ மொத்தமாக ஒரு அஞ்சாறு பழங்கள் வந்துட்டு நம்ம வந்து பறிச்சிருக்கோம். ஸோ நமக்கு நார்மலாக சமையலுக்கு எல்லாமே வந்து இந்த குடம் தக்காளி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததான் இந்த கோயம்புத்தூர் சைடெலாம் வந்து ரொம்ப காமனாக நீங்கள் மார்க்கெட்டில் போனாலுமே இந்த ஊதா வரி கத்திரி வந்து ரொம்ப காமனாக எங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ இதுதான் நிறைய பேர் இங்கே இருக்க கஸ்டமர்ஸுமே பார்த்துட்டிங்கன்னா விதைகள் அப்படின்னா இந்த வரி கத்திரியோட விதைகள் தான் நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ இந்த விதைகளையுமே வந்து கலெக்ட் பண்ணியாச்சு. இதை வந்து எப்படி விதைகள் பரி பிரிக்க பிரித்து எடுக்கிறது அப்படிங்கிற வீடியோ நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா மயில் மாணிக்கம். இது வந்து ரெட் கலரில் வரக்கூடியது. ஸோ இந்த செடி வந்து நல்லா வளர்ந்து நிறைய விதைகள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த விதைகள் எல்லாமே எடுத்துட்டு நம்ம வந்து ட்ரிம் பண்ணி விட்டோம் அப்படின்னா மறுபடியும் இதுலேருந்து தழுத்து வரும். ஸோ இதுக்கான விதைகளுமே வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்க போகுது. ஸோ விதைகள் எல்லாமே வந்து கலெக்ட் பண்ணி வச்சுட்டே இருக்கேங்க. உங்களுக்கு இந்த விதைகள் ஏதாவது தேவைப்படுது அப்படிங்கும்போது குடம் தக்காளி, செரி டொமேட்டோ, அதுக்கப்புறமா ஊதா வரி கத்திரி, இந்த மாதிரி மயில்மாணிக்கம் விதைகள் ஏதாவது வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து whatsap பண்ணுங்கள். whatsappiல் உங்களோட லொக்கேஷன் அது எல்லாமே நம்ம பேசிட்டு உங்களை உங்களுக்கான ஆர்டரை வந்துட்டு நம்ம வந்து அனுப்பி வச்சிடலாம். ஸோ நம்ம பார்த்துட்டிங்கன்னா இந்த பிஸ்னஸில் கிட்டத்தட்ட ஃபைவ் இயர்ஸாக வந்துட்டு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். கார்டனிங் ரிலேட்டடான எல்லா ப்ராடக்ட்ஸுமே நம்ம வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படிங்கும்போது நம்மளோட whatsap நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.